அனைவருக்கும் வணக்கம். நான் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறேன். பாரதிய ஜனதா கட்சி டெல்லியை கைப்பற்றியதன் உள் நோக்கம் என்னவென்றால், அங்கே இருக்கக்கூடிய மகளிருக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வரின் ராஜதந்திரத்தால் ஏற்பட்ட இந்த மகளிர் உரிமைத் தொகை 1000-ஐ இரண்டரை மடங்காக உயர்த்தி 2500 கொடுத்ததினால்தான் பிஜேபி அங்கே ஆட்சியை பிடித்தது. அதே போல்தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன், தமிழகத்தின் தேர்தல் அறிக்கையில் எந்த கட்சி மகளிருக்கு 2500-ம் குடிமகன்களுக்கு 1000 ரூபாயும் என்று அறிவிக்கிறதோ அந்த கட்சி தான் ஆட்சியை அமைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் உள்பூசல் அதிகமாக இருக்கக்கூடிய டாக்டர் ஐயா மக்களுக்காகவே பாடல் பாடி ஆடி மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கை பெற்று பணம் கொடுக்காமல் ஆட்சியை பிடித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கட்சி இருக்கும் இடமில்லாமல் போனதற்கு காரணம் அதில் கட்சியின் நிர்வாகிகள் தான், தொண்டர்கள் அல்ல. கடைசி தொண்டன் இன்றும் உயிரோடு தான் இருக்கின்றான். பிளாட் சைக்கிளிலே அந்த எம்ஜிஆர் கொடியை கொட்டி கொண்டு இன்றும் அந்த எம்ஜிஆர் பாடலை பாடிக்கொண்டு தான் ரோடிலே சென்று கொண்டிருக்கிறார். அவன்தான் உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியின் உண்மையான தொண்டன், எடப்பாடியாரோ இபிஎஸ்ஓ அல்ல என்பதை நான் இதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அவன்தான் உண்மையாக அந்த தலைவர்களை போற்றி இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். நான் வேலூரிலே நிறைய பார்த்திருக்கிறேன். அதே போல் காங்கிரஸ் கட்சியிலும் இன்றைக்கும் அந்த காங்கிரஸ் கொடியிலே அழுக்கு உடை, அடுத்த முறை நான் வீடியோவில் பதிவிடுகிறேன் பாருங்கள். அழுக்கு உடை, விடியற் காலையில் மூட்டை தூக்கும் தொழிலாளி அந்த பிளாட் வண்டியிலே அந்த காங்கிரஸ் கொடியை கட்டி கொண்டு தான் நடமாடி கொண்டிருப்பார். இவர்களெல்லாம் கட்சியின் உண்மையான தொண்டர்கள். ஆனால் இன்றைக்கு கட்சி விட்டு கட்சி மாறி கொண்டிருக்கின்ற, கட்சியிலே துரோகம் செய்து கொண்டிருக்கிற அரசியல், இந்த அரசியலெல்லாம் பார்க்கும்பொழுது வேடிக்கையாக இருக்கிறது. எனவே வரும் காலங்களில் யார் யாரெல்லாம் எந்தெந்த கட்சியெல்லாம் இந்த உரிமை தொகை திட்டத்தை அதிகரிக்கிறதோ அதுதான் ஆட்சி அமைக்கும். இதுதான் ராஜதந்திரம், ராஜயோகம், நடக்கப் போவது உண்மை. இதுக்கு கிஷோர்குமாரும் தேவையில்லை, காந்தியடிகளும் தேவையில்லை, நேருவும் தேவையில்லை. பணம் 10ம் செய்யும் அல்ல, 11ம் செய்யும். நிச்சயம் தமிழகத்தை ஆள வேண்டும், இந்தியாவை ஆள வேண்டும் என்றால் நிச்சயம் பணம் இலவசமாக கிடைக்க வேண்டும். மக்களுக்கு உழைப்பை ஏற்படுத்தி பெரிய பெரிய தொழிற்சாலைகளையோ அல்லது வேலைவாய்ப்போ வழங்கக்கூடாது. அவர்களை சோம்பேறிகளாகவே வைத்து கொண்டால் நிச்சயம் இந்த நாட்டை ஆளலாம் என்பதுதான் என் தனிப்பட்ட கருத்து. நன்றி, வணக்கம்.